ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. இப்போ நான் எங்கே கிளம்பிக்கிட்டு இருக்கிறேன்னா, நான் வந்துட்டு ஆதார் கார்டு எடுக்க தான் போகிறேன். நான் இனிமேல் வந்துட்டு எனக்கு ஆதார் கார்டு கைக்கு வரல. ஃபோன் நம்பர் சேஞ்ச் பண்ணது தான், இருந்தாலுமே கைக்கு வரல. என்னமோ சைட் ப்ராப்ளம் அப்படிங்கிறாங்க, என்னென்னு பார்க்கலாம். சரி வாங்க போகலாம். நான் வந்துட்டு ஆதார் கார்டு போய் வாங்கிட்டு வந்துட்டேன். நாளைக்கு வந்துட்டு பேங்க்கு போகணும், அதனால தான் இன்றைக்கி போய் வாங்கிட்டு வந்தேன். இந்த வீடியோ வந்துட்டு முந்தா நாள் எடுத்த வீடியோ, நேற்று அப்லோடு பண்ண வீடியோவுக்கு முன்னாடி எடுத்தது. என்னால் வந்துட்டு எடிட் பண்ண முடியலை, அதனால தான் இன்றைக்கி எடிட் பண்ணுறேன். இன்றைக்கி இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஈவினிங் டைமில் இருந்து நைட் டைம் வரையும் உள்ள வீடியோ பார்க்கலாம் என்னன்ட்டு. இங்கே பாருங்கள், இது என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா வெயிட் லாஸ்க்கு தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் இது மூணுமே வந்துட்டு வறுத்து ஆற வச்சு அதுக்கப்புறம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். இந்த பவுடர் தான் இப்போ சாப்பிடுவேன் நான் வந்துட்டு. எனக்கு இப்போ கொஞ்சம் உடம்பு குண்டாயிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது இங்கே வந்ததுலேருந்து. இங்கே வந்து இந்த நாலு மாதத்துல அந்தளவுக்கு உடம்பு ஏறி போச்சு எனக்கு. கொஞ்சம் நம்ம வந்துட்டு இப்போ உடம்ப நல்லா வந்துட்டு வேலை பார்த்துருந்தோம்னா அந்தளவுக்கு நமக்கு உடம்பு குறை ஏறி ஏறி இருக்காது. அதுவும் இல்லாமல் வந்துட்டு அதனால தான் எக்ஸசைஸுமே நான் காலையில் பண்ணுவேன். இருந்தாலுமே எனக்கு வந்துட்டு உடம்பு குறையிற மாதிரி இல்லை. ஃபேட் லாக் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபேட் லாக் ஆனதுனால என்ன ஆகும்னாக்கா உடம்பு வந்துட்டு அந்த கொழுப்பு வந்து வெளியேறாது நம்ம என்ன தான் பண்ணினாலும். அதனால தான் இந்த பவுட்ரு நான் போட்டு சாப்பிட போகிறேன். நைட்டு ஒவ்வொரு ஸ்பூன் போட்டு தண்ணியில் கலக்கி கொஞ்சமாக குடிச்சிட்டு தூங்கிடுவேன். இது ஏற்கனவே பண்ணுவேன், உடம்பு ஏற ஏற அதுக்கப்புறம் நான் இறக்கிக்குவேன். இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ வந்துட்டு அஞ்சு மணி ஆகுது. இங்கே பாருங்கள், ஏதோ சவுண்டு கேட்டு தான் நான் வெளியில் வந்தேன். சட சடன்னு சவுண்டு கேட்டுச்சு. வந்து பார்க்குறேங்க பாருங்கள், குரங்கு உக்காந்துட்ருக்கு. பக்கத்தில் வந்துட்டு ஏதாவது இருக்குதான்னு தான் குரங்கு பார்த்துட்ருக்கு. ஆனால் ஒன்றுமே இல்லை சாப்பிட்றதுக்கு குரங்குக்கு. வாண்ணா வீட்டுக்குள்ளே வருவியான்னு சாப்பிட்றதுக்கு. மழை பெஞ்சிட்ருக்கு பாருங்க. அப்பா தேடி போகிறாங்க. ஏறிச்சுன்னா தார்வா வந்து கிழிஞ்சிட்டு போயிடும். ம் போயிடல. காலையில் நான் தான் துளசி தண்ணி ஊற்றி பூ வச்சேன். ரொம்ப பசிக்குது நிஜமாலுமே, சத்தியமாக முடியலை. சாப்பிட போகிறோம், வேறு வழி.
எங்கடா போன? இந்த மழையில எங்க போன? எங்க போன இந்த மழையில? ஆ ஆ அடங்கி வீட்டில் இருக்க மாட்டியா நீ? ஆ அடங்கி வீட்டில் இருக்க மாட்டியா? மழையில கூட பாருங்க வெளியில ஓடிட்டான். வா, நான் சாப்பிட மாட்டேன். மங்கடா மங்கடா. போ கூப்பிடு பூவா. எங்கப்பா ஒடியாடுறாரு மழையில நனைஞ்சிட்டு. நல்ல மழை பெய்யுதுங்க. மதிய காலையில இருந்தாலும் மழை இல்லை, சாயந்தரத்துக்கு மேலே மழையை பாருங்க. பாப்பா பாப்பா குடு, பா தம்பிக்கு பாப்பாட்ட கொடு, பாப்பாட்ட கொடு. ம் வாங்கிக்க. பாப்பா கொடுத்துட்டான் டான்ஸ் வாங்கி விட்டான். வா கொடுப்பு வா பாப்பாட்ட, வா பாப்பாட்ட கொடுத்துருவா. இந்த ஊர் பிள்ளைங்களுக்கு இப்படிதான் பொட்டு வைப்பாங்க, எவ்வளவு பெருசா வச்சிருக்காங்கன்னு பாருங்க. வா அசலு அசலு எங்க தம்பியோட விளையாடுவா. எங்கள் வீட்டில் நாளைக்கு தோசை, அதனால தான் அண்ணி வந்து அரிசி அலசுறாங்க. உளுந்து அலசி அலசி வச்சுட்டாங்க உளுந்து. இங்கே வந்துட்டு அரைச்சி உடனேயும் செய்வாங்க, மறுநாள் வச்சு செய்வாங்க. ஆனால் வந்துட்டு பச்சரிசியில் தான் செய்வாங்க, புழுங்கரிசி போட மாட்டாங்க. பச்சரிசி ஊற தான் வைப்பாங்க. பச்சரிசி உளுந்து ரெண்டையுமே ஊற வைப்பாங்க, ஒரே அளவாக தான் ஊற வைப்பாங்க. நம்ம உளுந்து கம்மியாக போடுவோம், அரிசி அதிகமாக போடுவோம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, ரெண்டுமே சரிசமமாக போட்டால் தான் அரைக்கலாம். ஏன்னா கிரைண்டரில் அரைக்க முடியாது, இங்கே மிக்சியில் தானே அரைக்கணும். அதனால் மிக்சியில் வந்துட்டு உளுந்தெல்லாம் நிறைய வராது. வா வா ஏ புவா சின்னம்மா.
இங்கே பாருங்க, கொட்டி எந்த அளவுக்கு வேஸ்ட் பண்ணிட்டாங்க. பாருங்க, சாமி அங்கெல்லாம் பறக்குது. போ வேணாம் போ, வைப்புவா. அண்ணி சப்பாத்தி செய்கிறதுக்காக மாவு எடுத்துகிட்டு வந்தாங்க. பூவா வாங்க வாங்கிக்கிட்டான். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு வேறு கொடுத்துட்டாங்க விளாட சொல்லி. பாருங்கள், எந்த அளவுக்கு வந்துட்டு வேஸ்ட்டு பண்ணிகிட்டு இருக்கிறோம் அந்த மாவை. கொடுத்தாலும் வாங்கினாலும் வந்துட்டு அழுகுவான், வாங்க முடியாது அவன்கிட்ட. அவன் ஆசை தீர அந்த மாவுலெல்லாம் விளையாடணும் அவன், அப்போ தான் விடுவான். எப்போயுமே சரி, ஸ்வைன் இருக்க காட்டியும் அப்படி தான். சப்பாத்திக்கு மாவு எடுத்தாலோ அதை உருட்டுனாலும் அவனும் போய் சேர்ந்துட்டு செய்வான். இங்கே பாருங்கள், அவனுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்குதுங்க அந்த மாதிரி மாவில் விளையாடுறது. அதனால் அண்ணி வந்து கொடுத்துட்டாங்க விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோ மாவுமே போய் வேஸ்ட்டு பண்ணிட்டான். இப்போ என்ன பண்ணுறது, எனக்கு தான் இப்போ வேலை. வீட்டு அங்கே வீடே சுத்தம் பண்ணணும். அங்கே பாருங்கள், வீடே சுத்தம் பண்ணணும், அவனையும் சுத்தம் பண்ணணும். எனக்கு தான் ரெண்டு வேலையாயிருச்சு. அவன் படுற கொஞ்சம் சந்தோஷத்துக்கு எனக்கு ரெண்டு வேலையாகுது. கரண்ட்டு வேறு போயிருச்சு. எப்போயுமே நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்த்தா கரண்ட் கண்டிப்பாக கரண்ட்டு போயிடும். இங்கே வந்துட்டு அடிக்கடி இப்படி இந்த மாதிரி கரண்ட்டு போயிட்டுருக்கிறதுனால இந்த கரண்ட்டு போனதுக்கப்புறம் தான் பூவா விட்டான், இல்லைன்னா இன்னுமே விளாண்டுட்டு தான் இருப்பான். இங்கே இந்த ரூம் மட்டும் இல்லை, வெளியிலையும் போய் பாருங்கள், வெளியிலையுமே கொட்டி வச்சுருக்கிறான் மாவை.
கரண்ட் வேற போயிட்டு நம்ம ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும், கரண்ட் தான். இந்த மேட்டெல்லாம் மிதிச்சு இங்கே பாருங்க வெள்ளையாக போயிருச்சு. தண்ணி வச்சு தொடச்சாதான் ஆகும் இந்த இடம். இங்கே உள்ள விளக்கமாறு பாருங்க, உங்கள்கிட்ட நான் காமிக்கன்னு நினச்ச மறந்துட்டேன். நேற்று காய வச்சுருந்தோம்ல, அம்மா காய வச்சாங்கல்ல, அந்த விளக்கமாறு தான் இன்றைக்கி உங்களுக்கு கட்டி வச்சுருக்காங்க. இதாங்க இங்கே உள்ள விளக்கமாறு கூட்டுறதுக்கு. கடையிலலாம் விற்கிது, ஆனால் நம்ம ஊர் விளக்கமாறு மாதிரி, ஆனால் வாங்கலை. இதுதான் அம்மா ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஆனால் இது எனக்கு பிடிக்கவே இல்லை கூட்டுறதுக்கு.
அம்மா வந்துட்டு அந்த ரூம் கூட்டிகிட்டு இருக்கிறாங்க, நான் இந்த சைடு கூட்டிகிட்டு வரேன். வீடு தொடச்சி விட்டுட்டேன். ஏன்னா ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குல்ல கோதுமை மாவு, அதனால தான் தொடச்சி விட்டேன். இதே மாதிரி தான் பூவா எப்போ பார்த்தாலும் எனக்கு ரெண்டு வேளை தான் கொடுக்கும். பூவாக்கு ஒரு சாப்பாடு செய்ய மணி ஆயிடுச்சு. ம் பூவா இப்போலாம் சீக்கிரமாக தூங்குறான். சரி வாங்க சாப்பாடு செய்வோம். அண்ணி எதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வாங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எங்கள் வீட்டை இன்னைக்கு பூவாவுக்கு சுடு தண்ணி போட்டிருக்கிறேன். உடம்பெல்லாம் ஒரே இது கோதுமை மாவாயிருச்சுல, அலசணும். என்ன குழம்பு வைக்கிறாங்கன்னு தெரியலையே. இஞ்சி பூண்டு தான்.
இன்றைக்கி குருமா தான் சப்பாத்திக்கு. உருளைக்கிழங்கும் பட்டாணி வேக வச்சுட்டாங்க. பூவாவை குளிக்க வச்சுட்டேன் பாருங்கள். அம்மா கூட பேசினாங்க, என்னென்னா குளிக்க வைக்காத நைட் டைமில் தொடச்சி மட்டும் விட சொன்னாங்க. தொடச்சி விட்டோன்னா ஆகாது. கோதுமை மாவு வந்துட்டு அப்படியே கொல கொலன்னு இருக்கும்ல, அவனை நைட்டு தூங்க மாட்டான். அதனால தான் நான் ஃபுல்லாகவே அவனை குளிப்பாட்டி விட்டுட்டேன். பூவா ரொம்ப சேட்டை பண்ணுறான், என்னால் வச்சுக்கவே முடியல நிஜமாலுமே. பாருங்க, கொஞ்ச நேரமாவது உட்காரானான்னு பாருங்களேன், உட்காரவே மாட்டான். பிரியா கொஞ்ச நேரம் வந்து விளாண்டா அவள் போயிட்டான்னு பார்த்துட்டே இருக்கிறான் பாரு.
செஞ்சுட்டேன், அவ்வளோதான். பாருங்கள், செல்லு கொடுத்து தான் சாப்பிடலன்னா சாப்பிடாது.
சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா நான் மதியம் சாப்பிடலை. சப்பாத்தி நான் வந்துட்டு சாப்பிடல. சாப்பாடு இருந்துச்சு மதியம் வச்ச சாப்பாடு. ஏன்னா சப்பாத்தி தான் எங்கள் வீட்டில். நான் வந்து லேட்டாகும், அதனால தான் அதில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். பூவா சீக்கிரமாக தூங்கிட்டான். நானும் பூவா மட்டும் தான் தூங்குவோம். அண்ணி வந்து அவங்க ரூமுக்கு போயிட்டாங்க, இங்கே தூங்க வர்றதில்ல. சரி, சாப்பிட போகிறேன். குருமா தான், குருமா வச்சு தான் சாப்பிடணும். அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ. வீடியோ எப்படி இருக்குன்னு தெரியல. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் நான் பார்க்குறேன். டாட்டா.